வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். முல்லைப் பெரியாற்றில் புதிய அணை கட்டுவதற்கான ஆய்வினை மேற்கொள்ள கேரள அரசுக்கு அனுமதி அளிக்கக்கூடாது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெறும் என்று பிஜேபி நம்பிக்கை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்புகளுக்கு அடுத்த மாதம் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் தீபிகா குமாரி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். முல்லைப் பெரியாற்றில் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை மீறி புதிய அணை கட்டுவதற்கான ஆய்வினை மேற்கொள்ள கேரள அரசுக்கு மத்திய அரசு அனுமதி அளிக்கக்கூடாது என்று தமிழக அரசு வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவிற்கு இன்று எழுதியுள்ள கடிதத்தில் இக்கோரிக்கையை விடுத்துள்ளார். முல்லைப் பெரியாறு அணை பாதுகாப்பானது என பல்வேறு நிபுணர் குழுக்களால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதையும் அவர் அக்கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். இப்பிரச்சினையில் தமிழக அரசின் ஆட்சேபனைகள் ஏற்கனவே மத்திய அரசுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் அதில் தெரிவித்துள்ளார். இப்பிரச்சினையில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு கடைபிடிக்கப்படவில்லை என்றால் நீதிமன்ற அவமதிப்பு உட்பட வலுவான சட்ட நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ளும் என்றும் அவர் அந்த கடிதத்தில் தெரிவித்துள்ளார். சூழ்நிலையின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு மத்திய அரசு இப்பிரச்சினையில் உடனடியாக தலையிட வேண்டும் என்றும் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். மக்களவைத் தேர்தலில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெறும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு எல் முருகன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இன்று நாமக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் திரு நரேந்திர மோடி மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக கூறினார். மக்கள் வளர்ச்சியை மட்டுமே விரும்புவதாகவும் இதனை தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்தார். தமிழகத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கான ஆதரவு பெருகியுள்ளதாகவும் திரு எல் முருகன் கூறினார். மகளிர் நலனுக்கு கூடுதல் முக்கியத்துவம் அளித்து பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தமிழக அரசு கூறியுள்ளது. பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு திட்டம் இருநூற்று பத்தொன்பது கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. மாநிலத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிருக்கு திருமண நிதியுதவியாக ஆயிரத்து நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஊட்டச்சத்து குறைபாடுடன் கூடிய குழந்தைகளுக்கு பதினெட்டு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவில் சிறப்பு ஊட்டச்சத்து உணவு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்புகளுக்கு அடுத்த மாதம் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. அன்றைய தினம் பள்ளிகளை தொடங்குவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக பள்ளிக் கல்வித்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. இனி விளம்பரம்.
तेज गर्मी के दौरान दूसरों को मदद करना हमारी नैतिक जिम्मेदारी है। घर या ऑफिस में आते विक्रेता या वितरण कर्मियों को पानी पिलाएं। बाहर काम करने वालों के लिए घर या इमारत के बाहर पानी के मटके और ग्लास रखें। व्यक्ति या संस्थाएं पानी, छाछ या शरबत के प्याऊ बनाएं। आप टोपी, जूते, छाते इत्यादि का वितरण भी कर सकते हैं। धूप में सफर करते लोगों पे पानी का छिड़काव उनकी यात्रा को आरामदायक बनाएगा। लोगों को गर्मी से शरण लेने के लिए छाया वाली जगह बनाएं। पशु पक्षियों के जलपान के लिए मिट्टी के पात्रों का स्थापन करें। आपकी सहाय गर्मियों में राहत लाए। एन डी एम ए एवं आई I P H G द्वारा जनहित में जारी।
செய்திகள் தொடர்கின்றன. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தீவிர புயலாக வலுவடைந்து பங்களாதேஷ் மேற்கு வங்கம் இடையே நாளை மறுநாள் கரையை கடக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து நாளை இருபத்தி ஐந்தாம் தேதி மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் புயலாக வலுவடையக்கூடும். அதன் பின்னர் இது வடதிசையில் நகர்ந்து நாளை மாலை தீவிர புயலாக மேலும் வலுப்பெறக்கூடும். இப்புயலானது இருபத்தி ஆறாம் தேதி நள்ளிரவில் மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேசத்துக்கு இடையில் தீவிர புயலாக கரையை கடக்கக்கூடும்.
கடல் பகுதிகளில் அடுத்த நான்கு தினங்களுக்கு சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார்.
மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த நான்கு நாட்களுக்கு குமரி கடற்பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகள், மத்திய வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அடுத்த நான்கு நாட்களுக்கு மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்தார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு சில இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
ஹோசூர் வனக்கோட்டத்தில் யானைகள் கணக்கெடுக்கும் பணி தொடங்கியுள்ளது. நூறு பேர் இந்த பணியினை மேற்கொண்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வனக்கோட்ட பகுதியில் இருநூறுக்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் வசித்து வருகின்றன. மேலும் அண்டை மாநிலமான கர்நாடகாவில் இருந்து ஆண்டுதோறும் இருநூறுக்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் அவ்வப்போது வனப்பகுதிகளுக்குள் சுற்றித் திரிகின்றன. ஆண்டுதோறும் யானைகள் குறித்த கணக்கெடுப்பு நடத்தப்படுவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான யானைகள் குறித்த கணக்கெடுப்பு நடத்தும் பணிகள் தொடங்கியது. மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த நிகழ்வில் வனத்துறையினர், தன்னார்வலர்கள், பள்ளி மாணவர்கள் என நூறு பேர் கலந்து கொண்டு யானைகளின் நடமாட்டங்கள் குறித்த தகவல்களை சேகரித்து யானைகள் தண்ணீர் அருந்தும் இடங்கள், யானைகளின் எச்சங்கள் குறித்து கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வருகிறது. கிருஷ்ணகிரியில் இருந்து சி ராஜா.
அரியலூர் மாவட்டத்தில் பெரும்பாலான கிராமங்களுக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கும் பழங்கால கிணற்றின் தூர்வாரும் பணியினை அப்பகுதி மக்களே மேற்கொண்டு வருகின்றனர். பத்துக்கும் மேற்பட்டோர் இப்பணியினை மேற்கொண்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே சூரியமணல் கிராமத்தில் வசிக்கும் மக்களின் குடிநீர் தேவைக்காக கடந்த எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு பொதுமக்கள் சார்பில் வெட்டக்கிணறு ஒன்றை உருவாக்கினர். இந்த பழங்கால வெட்டக்கிணறு தோண்டியது முதல் இதுவரை தூர்வாரவில்லை. இதனால் தண்ணீர் சுகாதாரமின்றி கலங்கலாக மக்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் இருந்துள்ளது. இதனையடுத்து கிராம மக்கள் குடிநீர் தேவையை கருதி பழங்கால கிணற்றை நாமே ஒன்று கூடி தூர்வாரலாம் என முடிவு செய்து தூர்வாரும் பணிகளை தொடங்கினர். பழங்கால கிணற்றில் சாரம் அமைத்து சுமார் பத்துக்கு மேற்பட்டோர் தூர்வாரும் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது அதில் வெற்றியும் பெற்றுள்ளனர். பிற கிராமங்களுக்கு முன்னுதாரணமாக சூரிய கிராம மக்கள் உள்ளனர் என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு சான்றாக அமைந்துள்ளது. அரியலூர் செய்தியாளர் ராம்குமார்.
மாவட்டச் செய்திகள். ஈரோடு மாவட்டம் கூகலூரில் விவசாயிகளுக்கு ட்ரோன் மூலம் மருந்து தெளிப்பது குறித்த பயிற்சி வேளாண் துறை அதிகாரிகள் மூலம் வழங்கப்பட்டது. விருதுநகர் மாவட்டத்தில் சிறு பட்டாசு ஆலைகளை குறிவைத்து நடத்தப்படும் ஆய்வினை கண்டித்து பட்டாசு உற்பத்தியாளர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்தப் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளி வாகனங்களில் குறைபாடுகள் இருந்தால் சம்பந்தப்பட்ட பள்ளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆட்சியர் திரு பிரபுசங்கர் எச்சரித்துள்ளார். சென்னை எழும்பூர் சேலம் இடையேயான அதிவிரைவு ரயில் அடுத்த மாதம் பத்தாம் தேதி தொடங்கி பதிமூன்றாம் தேதி வரை மேல் நாரியப்பனூரில் நின்று செல்லும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கு ஆறாவது நாளாக இன்றும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. குற்றாலம் ஐந்தருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே காட்டு யானை தாக்கியதில் எண்பத்து நான்கு வயது முதியவர் ஒருவர் உயிரிழந்தார். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் தீபிகா குமாரி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். தென்கொரியாவின் எச்சியோனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் சீன தைப்பேயின் கோகிரை வென்றார். கலப்பு இரட்டையர் பிரிவில் ஜோதி சுரேகா வென்னம் பிரியான்ஷ் இணை இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. அரையிறுதி ஆட்டத்தில் இந்த இணை தென்கொரியாவின் ஹான் சிங் யூன் யாங் ஜே வூன் இணையை வென்றது. ஒலிம்பிக் குத்துச்சண்டை தகுதிச்சுற்றுப் போட்டி தாய்லாந்தின் பாங்காக்கில் இன்று தொடங்கியது. இந்தியா, நியூசிலாந்து உட்பட நூற்று முப்பத்து மூன்று நாடுகளைச் சேர்ந்த ஐநூற்று எழுபத்து ஒன்பது பேர் இதில் பங்கேற்றுள்ளனர். இந்தியாவின் சார்பில் ஆடவர் பிரிவில் அமித் சச்சின், நிஷாந்த் தேவ் உட்பட ஏழு பேரும், மகளிர் பிரிவில் ஜெய்ஸ்மின், அங்குஷிதா போரோ, அருந்ததி சௌத்ரி உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றுள்ளனர். லியோன் ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யுகி பாம்ப்ரி, பிரான்சின் அல்பனோ ஒலிவெட்டி இணை இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. பிரேசிலில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மானவ் தாக்கர், மனுஷ் ஷா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. தோஹாவில் நடைபெற்று வரும் சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். முல்லைப் பெரியாற்றில் புதிய அணை கட்டுவதற்கான ஆய்வினை மேற்கொள்ள கேரள அரசுக்கு அனுமதி அளிக்கக்கூடாது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார்.
மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெறும் என்று பிஜேபி நம்பிக்கை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்புகளுக்கு அடுத்த மாதம் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் தீபிகா குமாரி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.